காலையிலே ஏஞ்சி வெளில வந்த உடனே சரியான மழை பெஞ்சிட்டே இருக்குது. இங்கே கேரளாவில் இப்போ நாங்கள் இருக்கிற ஏரியாவில் மதியத்துக்கு மேலே சரியான மழை பெஞ்சிட்டே தான் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். ஆனாலும் நைட்டு ஃபுல்லாக இப்போல்லாம் வந்து ரெண்டு மூணு நாளாகவே நைட்டு இடி மழை தான் வந்து இருக்குது. காற்று இப்போ இல்லை, அந்த அளவுக்கு வந்து காற்று இல்லை. ஸோ காற்று அதிகமாக இருந்ததுனா தான் பிரச்சனை. ஏன்னா எப்போ வந்து எந்த மரம் வந்து உடஞ்சி கீழே விழுனே தெரியாது. ஸோ எல்லாமே பெருசு பெருசாக இருக்கா, ரொம்ப நீளமாக தென்னை மரத்தை விட நீளமாக இருக்கிறது இந்த பாக்கு மரம் தான். பார்க்குறதுக்கே வந்து பயமாக இருக்கும். இன்னும் காற்று அடிக்கும் போதெல்லாம் ரொம்ப பயமாக இருக்கும். நான் வெளியில் போகவே மாட்டேன். மோஸ்ட் ஆஃப் ஆல் காற்று அடிக்கிற டைமில் இந்த மாதிரி மரம் இருக்கிற டைமில் நிறைய பேர் வந்து வெளியில் அந்த இடத்துல மட்டும் வந்து போகவே மாட்டாங்க, மரம் அதிகமாக இருக்கிற இடத்துல. இதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து நான் சமையல் பண்ணவே வந்து ஆரம்பித்தேன். யூடியூப்புன்னு சொல்லிட்டு எப்பயாவது ஒரு வாட்டி என் ஃபோனை திறக்கும் போது பார்த்தா எப்போ பாரு யாராவது ஒருத்தர் இதை வந்து தினமும் வந்து ஒரு ஆளாவது சொல்லுவாங்க, நான் வந்து அடை தோசை செஞ்சேன் அடை தோசை செஞ்சேன்னு சொல்லிட்டு. அப்படி என்னடா இது ஒரு அடை தோசை அப்படின்னு சொல்லிட்டு ஏனோ தானோ நேற்று கையில் கிடைக்கிற எல்லா பருப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா ஊற வச்சேன். காஞ்ச மிளகா வந்து போட்டுருந்தாங்க. ஆனால் நான் வந்து காஞ்ச மிளகா இல்லாதால பச்சை மிளகா தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து தான் வந்து தோசை மாதிரியே வந்து சுட்டு எடுத்து சாப்பிட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ச்சே, இந்த மாதிரி ஒரு தோசை இவ்வளோ நாளாக நம்ம செய்யாமல் விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுச்சு. நான் சாப்பிட்டதும் இல்லாமல் எங்கள் வீட்டுக்காரர் என்னம்மா புது விதமாக ஏதோ செய்கிறேன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. அவருக்கும் வந்து ரெண்டு தோசை சுட்டு கொடுத்தேன். அவருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி அடிக்கடி செய்யுமா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. புது விதமாக ஏதாவது வீட்டில் செய்கிறனால அதை கொஞ்சமாக தான் செய்வேன். ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் பிடிக்குமா பிடிக்காதான்றது எனக்கு தெரியவே தெரியாது. அதனால தான் அவர் கம்மியாக தான் செஞ்சுருந்தேன். ஆனால் கரெக்டாக வந்து எங்கள் வீட்டுக்காரர் எனக்கும் வேணுன்றதால அவருக்கும் கொஞ்சமாக வந்து சுட்டு கொடுத்துருந்தேன். இவங்களுக்கு மட்டும் தனியாக வந்து நான் வந்து தோசை தான் வந்து செஞ்சுருந்தேன். அது கூடவே தேங்காய் சட்னி செஞ்சுருந்தேன். அந்த தேங்காய் சட்னியே ஊற்றி தான் வந்து நான் இன்றைக்கி அடை கூட சாப்பிட்டேன். ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ இனிமேல் வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் குழம்பு சுரக்காய் குழம்பும் அதுக்கப்புறம் பயிறு பொரியல் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அது என்னமோ தெரில, எல்லா காய்கறிக்கும் குழம்புக்குமே வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுறாங்க, சுரக்காய்க்கு மட்டும் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்ற மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். ஸோ ஆனால் இருந்தாலும் தாளிப்பு மட்டும்தான் வந்து பண்ணுறோம். ஆனால் சூப்பராக இருக்குது. நார்மலாகவே தேங்காய் அரைச்சி ஊற்றலைனா கூட இதுக்கு தான் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய டிமாண்டே. நல்லா வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றுறத விட இந்த மாதிரி தேங்காவே அரைச்சி ஊற்றாமல் சிம்பிளாக தாளிப்பு செய்யும் போது கூட அந்த குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலான குழம்பு செய்கிற மாதிரி தான். ஆனால் வந்து எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை சேர்த்துட்டு அது கூடவே சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கணும். நல்லா வந்து பொன்னிறமாக வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்த சுரக்காய் குழம்புல வந்து சேர்த்துக்கணும். ஸோ ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து சுரக்காய் கிடச்சிதுன்னா சாப்பிடுங்க. வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப நல்லது. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.